உன் கண்கள் தொடும் தூரத்திற்குள் வாழ பிடிக்கும், நீ கொஞ்சும் போது குத்துகின்ற மீசை பிடிக்கும். அப்படி கிண்டுவாங்க உதயத்தா அப்படின்னு. மியூசிக் பாருங்க. உன் கண்கள் தொடும் தூரத்திற்குள் வாழ பிடிக்கும், நீ கொஞ்சும் போது குத்துகின்ற மீசை பிடிக்கும், உன் கூந்தலுக்குள் காத்திருக்கும் பூக்கள் பிடிக்கும், நீ வெட்கப்பட்டு மாறுகின்ற வண்ணம் பிடிக்கும், நீ சொக்கி சொக்கி கண் மயங்கும் நேரம் பிடிக்கும். ஏய், நெஞ்சுக்குள் ஆசை கோடிதான், சொன்னது இதிலே பாதிதான். I love you, love you, love you சொன்னாளே, உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தாளே. இதுக்கு மேல காதல் தோக்கும்னு நினைக்கிறீங்களா? காதல் தோற்றதாக சரித்திரமே கிடையாது சார். உள்ளதை சொன்னால் ஒவ்வொரு இதயத்திலும் காதல் சுரந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் தான் தமிழ் மொழியும் தமிழர்களும் பாதுகாப்பாக இருக்கின்றோம், மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். ஆகவே வாழ்க காதல் என்று கூறி, திரைப்பட பாடல்கள் விஞ்சி நிற்பது காதல் பாடல்களே என்று கூறி அருமையான ரசிக பெருமக்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.